ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் சாய் குடும்ப உறவுகளே, பிள்ளைகள் நீங்கள் இந்த அப்பாவின் மீது கொண்ட நம்பிக்கையை பார்க்கும் பொழுது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒவ்வொரு வாக்கையும் சாதாரணமாக கடந்து விடாமல் அந்த வாக்குகளை வாழ்வில் கடைபிடிக்க நீ செய்யும் முயற்சி நிச்சயம் வெற்றியை தரும். உன் நேர்மறை எண்ணங்கள் ஒன்று கூடி உன்னை சுற்றி பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி வைத்துவிட்டது. உனக்கு எதிரான தீமைகள் குறைய ஆரம்பித்துவிட்டது. நேர்மறை எண்ணங்களுக்கு ஏற்ப பரிசு ஒன்றும் உன் கைகளில் வந்து சேரும் என் குழந்தையே. அண்ட சராசரம் அனைத்துமாய் அதில் நில்லாது இயங்கும் ரூபமாய் நிலைத்து நிற்கும் அரூபமாய் விளங்குகிறது பரம்பொருள். அது துலாபாரமாய் தன்னை காட்டிக்கொண்டே காண்பவரின் பார்வையை அறிவை மயக்க வல்லது, மயங்கி நிற்பது. ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று கொள் காண்பதே. என்ன கொண்டு வந்தோம் எடுத்து செல்ல என்று பேச்சு வழக்கு ஒன்று உண்டு. நாம் கொண்டு வரும் வினைதானே நமக்கான ஆடுகளத்தையும் சக நடிகர்களையும் அமைத்து கொடுக்கிறது. ஒவ்வொரு கணமும் சூழலுக்கு ஏற்ப மனம், வாக்கு, செயல் என நம்முடைய முக்காரணமும் அடகு வைத்து கூத்தாடுகின்றன. நம்மை வெல்ல யாரும் இல்லை என்று எல்லோருமே நம்புகிறோம். திருப்பங்கள் நிறைந்த வாழ்க்கை நாடகத்தின் முழு கதை ஈசனிடம் உள்ளது. அவனோ நின்றோ அமர்ந்தோ கிடந்தோ அல்லாமல் ஆடியபடியே இருக்கின்றார். விதைகளிலிருந்து விளைவை தருவது அவருக்கு பெரும் கூத்து அல்லவா? உயிர்களிடத்தில் ஆணவம், கர்வம், மாயையாகிய மும்மலமும் பருவம் தவறாமல் செழித்து வளர்கின்றன. பேராசை, சினம், கடும்பற்று, மோகம், உயர்வு தாழ்வு, மனப்பான்மை, வஞ்சம் என விளைச்சலும் அமோகமாகவே இருக்கிறது. நிற்கும் இடத்திலிருந்து விண்ணும் மண்ணும் இணையும் புள்ளியை தொட்டுவிட முடியும் என்று இடையறாது ஓடுகிறோம். நின்று திரும்பி பார்க்கும்போது ஓட்டம் தொடங்கிய இடத்தில் விண்ணும் மண்ணும் மயங்கி நிற்பதாய் தெரிகிறது. தோற்றதாய் அயர்ந்து விழுகின்றோம். உன்னை நோக்கிய என் பார்வை உன்மேல் விழுந்து விட்டது. உன் மனக்கண்ணில் என்னை நீ உணரும் தருணத்திற்காக நான் காத்திருப்பேன். உன்னில் நீ என்னை உணர்ந்துவிட்டால் உனக்கு என்னால் ஆகாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. நீ கனவிலும் நினைக்காத அற்புதங்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. அப்போது நீயே சொல்வாய், என் சாய்தேவா என்னை கைவிடவில்லை, என் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றி தந்தாயே என்று. உன் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. நம்பிக்கையோடு பொறுமையோடு இரு. உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். கடந்து போனதை குறித்து கவலைப்படாதே குழந்தையே, அது கடந்து போனதுதான். எதிர்காலத்தில் நீ கவலைப்படக்கூடாது என்பதற்காகத்தான் என் குழந்தையின் நலன் ஒன்றே என் குறிக்கோள் என்று இருக்கிறேன். அதற்காக நீ சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டாலும் உன் எதிர்கால வாழ்வை வளமானதாகவே அமையும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன்.